சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் காணும் நண்பர்கள் அனைவருக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மற்றும் இன்று திருமண நாள் காணும் நண்பர்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள். அனைவரும் நற்பலன்களையே பெற வேண்டி பூசித்து அனுப்பப்படும் இப்பலன்களை பெற்று பயனடைய வாழ்த்துக்கள். இன்றைய பஞ்சாங்கத்தின்படி 27 நட்சத்திரங்களுக்கான பலன்கள். இன்றைய பஞ்சாங்கம் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 25ஆம் நாள், 10/1/2024 புதன்கிழமை. சதுர்த்தசி திதி 7:24 இரவு வரை, பின் அமாவாசை திதி. மூலம் நட்சத்திரம் 7:10 இரவு வரை, பின் பூராடம் நட்சத்திரம். துருவம் நாமயோகம் 37:49 நாழிகை வரை, பின் வியாகதம் நாமயோகம். பத்திரை கரணம் 4:59 நாழிகை வரை, பின் சகுனி மற்றும் சதுஸ்பாத கரணம் 32:55 நாழிகை வரை யோகம் இல்லாத நாள், பின் அமிர்த யோகம். சூலம் வடக்கு வடகிழக்கு 16 நாழிகை. பரிகாரம் பால். ராகு காலம் 12:28 முதல் 1:54 வரை. யமகண்டம் 8:08 முதல் 9:35 வரை. சுபகோரை நல்ல நேரங்கள் பிற்பகல் 2:16 முதல் 3:46 வரை மற்றும் 4:46 முதல் 5:46 வரை. இரவு 7:46 முதல் 10:46 வரை. இன்று நாள் அசுபம். இன்றைய நவகோள்களின் நிலைகள்: மேசத்தில் குரு, கன்னியில் கேது, விருச்சகத்தில் சுக்கிரன், தனசுவில் சூரியன், செவ்வாய், புதன், சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. மேசத்தை ராசியாக கொண்ட அசுவினி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். பிரிந்த உறவினர்கள் ஒன்று கூடும் ஒரு அற்புதமான நன்னாளாக இந்நாள் விளங்குகிறது. விளையாட்டுத் துறையில் ஈடுபடும் மாணவர்கள் போட்டிகளில் வெற்றி பெற்று முதலிடம் பெறுவார்கள். தந்தை வழி உறவினர்களின் உடல்நல பிரச்சனைகள் சரியாகி முன்னேற்றம் ஏற்படும் ஒரு நல்ல நாளாக இந்நாள் விளங்குகிறது. அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் புதன், சனி. அதிர்ஷ்ட எண்கள் 5, 14, 95, 86, 32, 77 மற்றும் 8, 44, 71, 35, 62. அதிர்ஷ்ட நிறம் பச்சை, நீலம். அதிர்ஷ்ட வழிபாடு பெருமாள் மற்றும் ஆஞ்சநேயர். மேசத்தை ராசியாக கொண்ட பரணி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். நீண்ட நாளாக இருந்த பணச்சிக்கல் விலகி உங்களுக்கு எதிர்பார்த்த பணவரவு உண்டாகும் ஒரு அற்புதமான நன்னாளாக இந்நாள் இருக்கிறது. நீண்ட நாளாக நடந்து கொண்டிருக்கும் சொத்து சம்பந்தமான வழக்குகளில் வெற்றி பெற்று உங்களுக்கு ஆதாயமான நன்மைகளை அடையும் ஒரு நல்ல நாளாக இந்நாள் விளங்கும். வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் விலகி எதிர்பார்த்த தனவரவு உண்டாகும். அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சுக்கிரன், புதன், கேது. அதிர்ஷ்ட எண்கள் 6, 78, 87 மற்றும் 5, 77, 86 மற்றும் 7, 61, 34. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை, பச்சை, சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு மகாலட்சுமி மற்றும் பெருமாள் விநாயகர். அதிர்ஷ்டம் தரும் திசைகள் கிழக்கு, வடக்கு, வடமேற்கு.
மேசம் மற்றும் ரிஷபத்தை ராசியாக கொண்ட கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். அரசு உத்தியோக போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவதற்கான உங்களது தகுதி உயரும் ஒரு நல்ல நாளாகும். எலக்ட்ரிக் பொருள்கள் விற்பனை செய்யும் வியாபாரிகளுக்கு உங்களது புதிய அணுகுமுறையால் வியாபாரம் விருத்தி பெறும் ஒரு நல்ல நாளாக இருக்கும். வியாபாரத்தில் இருந்த பழைய பாக்கிகளை அடைத்து முன்னேற்றம் அடைவீர்கள். அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சனி, குரு, கேது. அதிர்ஷ்ட எண்கள் 8, 62, 35 மற்றும் 3, 53, 75 மற்றும் 7, 61, 34. அதிர்ஷ்ட எண்கள் நீலம், மஞ்சள், சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு ஆஞ்சநேயர் மற்றும் குரு பகவான் மற்றும் விநாயகர். ரிஷபத்தை ராசியாக கொண்ட ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். அரசு உத்தியோக முயற்சிகளில் தடைபட்டோருக்கு தனியார் துறைகளில் முயற்சி செய்ய நல்ல உத்தியோக வாய்ப்பு கிட்டும். வாகன ஓட்டுநர் உரிமம் பெறும் முயற்சிகளில் நன்மையான பலன்களை கொடுக்கும் ஒரு நல்ல நாளாகும். வியாபாரத்தில் கிடைக்கும் கூடுதல் லாபத்தால் உங்களது பழைய பாக்கிகள் அடைபடும் ஒரு நல்ல நாளாக இந்நாள் இருக்கிறது. அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சனி, கேது, குரு. அதிர்ஷ்ட எண்கள் 8, 62, 35, 3, 53, 75, 7, 61, 34. அதிர்ஷ்ட நிறம் நீலம், மஞ்சள், சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு ஆஞ்சநேயர், தட்சிணாமூர்த்தி, விநாயகர். அதிர்ஷ்டம் தரும் திசைகள் மேற்கு, வடக்கு, வடமேற்கு. ரிஷபம் மற்றும் மிதுனத்தை ராசியாக கொண்ட மிருகசீரிசம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். திருமண முயற்சிகள் தடைபட்டு வருத்தப்படுவோருக்கு உங்களுக்கு உத்தியோக முயற்சிகளில் வெற்றி பெற்ற பின் ஒரு நல்ல வாழ்க்கை துணை உங்களுக்கு அமையும். உங்களது குடும்ப வாழ்வு மற்றும் உத்தியோகம் தொழில்துறைகளில் தோல்விகளை சந்திக்கும் உங்களுக்கு வரும் அமாவாசை நாளில் பித்ரு பூசைகள், குலதெய்வ வழிபாடு செய்வது உங்களது முன்சென்ம கர்மாவை விலக்கி ஒரு அற்புதமான பலனை உங்களுக்கு அளிக்கும். இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சனி, குரு, கேது. அதிர்ஷ்ட எண்கள் 8, 62, 35 மற்றும் 3, 53, 75 மற்றும் 7, 70, 34, 61. அதிர்ஷ்ட நிறம் நீலம், மஞ்சள், சிவப்பு. அதிர்ஷ்டம் தரும் திசைகள் மேற்கு, வடக்கு, வடமேற்கு. மிதுனத்தை ராசியாக கொண்ட திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். கூட்டு தொழில் புரிவோர் கூட்டாளிகளால் ஆதாயமான பலன்களை அடைவீர்கள். உங்களது தொழில் ஸ்தாபனங்களுக்கு தேவையான பேங்க் லோன் கிடைக்கும். திருமண தடை இருப்போருக்கு திருமண தடை விலகி ஒரு நல்ல வரனை அடையாளம் காட்டும் ஒரு நல்ல நாளாக இந்நாள் விளங்குகிறது. இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் குரு, சூரியன், செவ்வாய். அதிர்ஷ்ட எண்கள் 3, 43, 53, 48 மற்றும் 1, 91, 82 மற்றும் 9, 18, 81, 37. அதிர்ஷ்ட தெய்வம் தட்சிணாமூர்த்தி, சிவன் மற்றும் முருகன். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், சிவப்பு. அதிர்ஷ்டம் தரும் திசைகள் வடக்கு, கிழக்கு, தெற்கு.
மிதுனம் மற்றும் கடகத்தை ராசியாக கொண்ட புனர்பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். நீண்ட நாள் முயற்சிகள் வெற்றி பெறும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டாகும். போட்டி பந்தயங்களில் வெற்றி கிட்டும். குடும்ப வழக்கு விவகாரங்களில் சாதகமான பலன்கள் ஏற்படும். உங்களது பழைய பாக்கிகள் அடைபடும் ஒரு நல்ல நாள். அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் கேது, சுக்கிரன், புதன், சனி. அதிர்ஷ்ட எண்கள் 7, 34, 61 மற்றும் 6, 87, 78 மற்றும் 5, 95, 14, 77 மற்றும் 8, 62, 35. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, வெண்மை, பச்சை, நீலம். அதிர்ஷ்ட தெய்வம் விநாயகர் மற்றும் மகாலட்சுமி மற்றும் பெருமாள். அதிர்ஷ்டம் தரும் திசை கிழக்கு, மேற்கு, வடமேற்கு, வடகிழக்கு. கடகத்தை ராசியாக கொண்ட பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். அஷ்டம சனியால் துன்பம் துயரத்தை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு உங்களது குடும்பத்தில் இறந்த முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய பிரேத தோஷ நிவர்த்தி செய்வதன் மூலம் உங்களது கர்மா விலகி நற்பலனை அடைய முடியும். கடகத்தை ராசியாக கொண்ட ஆயில்யம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். பைனான்ஸ் தொழில்துறையினருக்கு அபரிமிதமான பணவரவை ஏற்படுத்தி முதல் நிலைக்கு வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்நாள் இருக்கும். ரியல் எஸ்டேட் துறையினர் உங்களது தொழிலில் புதிய அணுகுமுறையை கையாண்டு வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்நாள் இருக்கிறது. உங்களது பணத்தை அதிகம் லாபம் தரும் வழிகளில் முதலீடு செய்வீர்கள். இன்றைய அதிர்ஷ்டம் தரும் சுப ஓரைகள் சனி, குரு, கேது. அதிர்ஷ்ட எண்கள் 8, 62, 35, 3, 75, 53, 7, 34, 61. சிம்மத்தை ராசியாக கொண்ட மகம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உயர்கல்வியில் தடை ஏற்பட்டவர்களுக்கு தொலைதூர கல்வி அல்லது ஆன்லைன் கல்வி மூலம் கல்வி பயிலும் வாய்ப்பு ஏற்படும். குடும்பத்தில் இருக்கும் பண சிக்கலுக்கு எதிர்பார்த்த பண உதவிகள் கிட்டும் ஒரு அற்புதமான நாளாக இந்நாள் அமையும். குடும்பத்தில் பிரிந்திருந்த உறவினர்கள் ஒன்று கூடுவார்கள். அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் புதன், சனி. அதிர்ஷ்ட எண்கள் 5, 14, 95, 86, 32, 77 மற்றும் 8, 44, 71, 35, 62. அதிர்ஷ்ட நிறம் பச்சை, நீலம். அதிர்ஷ்ட வழிபாடு பெருமாள் மற்றும் ஆஞ்சநேயர். சிம்மத்தை ராசியாக கொண்ட பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். வாகன பழுதுகளால் வருவாய் தடைபட்டிருந்தவர்களுக்கு தடை விலகி வருவாய் கிட்டும் ஒரு அற்புதமான நாளாக இந்நாள் அமைகிறது. பூர்வீகம் புத்திரர் வழியில் உதவிகள் கிட்டும் ஒரு நல்ல நாளாகும். அரசு உத்தியோக போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவதற்கான உங்களது தகுதிகளை உயர்த்தி கொள்ளும் ஒரு நல்ல நாளாக இந்நாள் விளங்குகிறது.
இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சுக்கிரன், புதன், கேது. அதிர்ஷ்ட எண்கள் 6, 78, 87 மற்றும் 5, 77, 86 மற்றும் 7, 61, 34. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை, பச்சை, சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு மகாலட்சுமி மற்றும் பெருமாள். அதிர்ஷ்டம் தரும் திசைகள் கிழக்கு, வடக்கு, வடமேற்கு. சிம்மம் மற்றும் கன்னியை ராசியாக கொண்ட உத்திரம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உயர்கல்வியில் தடை ஏற்பட்டு கல்வியை தொடர முடியாமல் விட்டுவிட்டு உத்தியோக முயற்சி செய்வோருக்கு உத்தியோக வாய்ப்பு கிட்டும் ஒரு நல்ல நாளாக இந்நாள் விளங்கும். வாகன ஓட்டுநர் உரிமம் பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக விளங்கும். வியாபாரிகள் வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் செய்வது பயனளிக்கும். இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சனி, குரு, கேது. அதிர்ஷ்ட எண்கள் 8, 62, 35 மற்றும் 3, 53, 75 மற்றும் 7, 61, 34. அதிர்ஷ்ட எண்கள் நீலம், மஞ்சள், சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு ஆஞ்சநேயர், குரு பகவான் மற்றும் விநாயகர். கன்னியை ராசியாக கொண்ட அஸ்தம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களுக்கு அல்லது உங்களது தாயாருக்கு இருக்கும் உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு இன்று எடுக்கும் மருத்துவ சிகிச்சைகள் நல்ல பயனளித்து உங்கள் நோய் குணமாகும் ஒரு நல்ல நாளாக இருக்கும். திருமண முயற்சி தடை உள்ளோர்களுக்கு இன்று செய்யும் இறை வழிபாடுகள் உங்களுக்கு நல்ல பலனை தரும். இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சனி, கேது, குரு. அதிர்ஷ்ட எண்கள் 8, 62, 35, 3, 57, 75 மற்றும் 7, 61, 34. அதிர்ஷ்ட நிறம் நீலம், மஞ்சள், சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு ஆஞ்சநேயர், தட்சிணாமூர்த்தி மற்றும் விநாயகர். அதிர்ஷ்டம் தரும் திசைகள் மேற்கு, வடக்கு, வடமேற்கு. கன்னி மற்றும் துலாமை ராசியாக கொண்ட சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். கன்னி ராசி சித்திரை நட்சத்திரக்காரர்கள் போக்குவரத்தில் கவனம் தேவைப்படும் நாளாக இருக்கிறது. தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை ஏற்படலாம். துலாம் ராசி சித்திரை நட்சத்திரக்காரர்களின் திருமண வைபவங்களை கோவிலில் நடத்தும் ஒரு நல்ல முடிவை எட்டும் நாளாக இந்நாள் விளங்கும். திருமணம் முடிந்து பிரிந்திருந்த உறவினர்களுக்கு செய்யும் வழிபாட்டு முறைகள் ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தும். அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சனி, குரு, கேது. அதிர்ஷ்ட எண்கள் 8, 62, 35 மற்றும் 3, 53, 75 மற்றும் 7, 70, 34, 61. அதிர்ஷ்ட நிறம் நீலம், மஞ்சள், சிவப்பு. அதிர்ஷ்டம் தரும் திசைகள் மேற்கு, வடக்கு, வடமேற்கு.
துலாமை ராசியாக கொண்ட சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உத்தியோக முயற்சியில் இருப்போருக்கு வேலை வாய்ப்பு கிட்டும் ஒரு நல்ல நாளாக இந்நாள் இருக்கும். பெண் வழி உறவினர்கள் வழியில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். உங்களது குடும்பத்தின் பணச்சிக்கல் விலகும் ஒரு நல்ல நாளாக இந்நாள் இருக்கும். இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் குரு, சூரியன், செவ்வாய். அதிர்ஷ்ட எண்கள் 3, 43, 53, 48 மற்றும் 1, 91, 82 மற்றும் 9, 18, 81, 37. அதிர்ஷ்ட தெய்வம் தட்சிணாமூர்த்தி, சிவன், முருகன். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், சிவப்பு. அதிர்ஷ்டம் தரும் திசைகள் வடக்கு, கிழக்கு, தெற்கு. துலாம் மற்றும் விருச்சகத்தை ராசியாக கொண்ட விசாகம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். ஏற்கனவே உத்தியோகத்தில் இருப்போருக்கு இடமாற்றத்துடன் கூடிய உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு கிட்டும் ஒரு நல்ல நாளாக இந்நாள் இருக்கும். உங்களது பழைய கடனை அடைப்பதற்கும் புதிய கடன் பெறுவதற்கும் ஏற்ற நாளாக இந்நாள் இருக்கும். இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் கேது, சுக்கிரன், புதன், சனி. அதிர்ஷ்ட எண்கள் 7, 34, 61 மற்றும் 6, 87, 78 மற்றும் 5, 95, 14, 77 மற்றும் 8, 62, 35. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, வெண்மை, பச்சை, நீலம். அதிர்ஷ்ட தெய்வம் விநாயகர், மகாலட்சுமி மற்றும் பெருமாள். அதிர்ஷ்டம் தரும் திசை கிழக்கு, மேற்கு, வடக்கு, வடகிழக்கு. விருச்சகத்தை ராசியாக கொண்ட அனுசம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். வாகன போக்குவரத்தில் கவனம் தேவைப்படும் நாள். திருமண சுபகாரிய தடைகளில் இறை வழிபாடுகளால் தீர்க்கும் ஒரு நல்ல நாளாக இருக்கும். விருச்சக ராசியைச் சேர்ந்த கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். ஃபைனான்ஸ் தொழில்துறையினருக்கு எதிர்பார்த்த வரவு கிட்டும் ஒரு அதிர்ஷ்டமிக்க நன்னாளாக இந்நாள் விளங்கும். இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சனி, குரு, கேது. அதிர்ஷ்ட எண்கள் 8, 62, 35, 3, 75, 57, 7, 34, 61. அதிர்ஷ்ட நிறம் நீலம், மஞ்சள், சிவப்பு. அதிர்ஷ்ட தெய்வம் ஆஞ்சநேயர், தட்சிணாமூர்த்தி மற்றும் விநாயகர். அதிர்ஷ்டம் தரும் திசை மேற்கு, வடக்கு, வடமேற்கு. தனசுவை ராசியாக கொண்ட மூலம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். அரசு உத்தியோக போட்டித் தேர்வுகள் மற்றும் மருத்துவ நீட்டு தேர்வுகளில் வெற்றி பெறுவதற்கு தேவையான அடித்தளமாக இந்நாள் அமைந்து நற்பலன்களை ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் பண முயற்சிகளில் கவனம் தேவை. ரியல் எஸ்டேட் தொழில் செய்வோருக்கு இன்று பத்திரப்பதிவுகளும் பண வரவுகளும் சிறப்பாக இருக்கும்.
இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் புதன், சனி. அதிர்ஷ்ட எண்கள் 5, 14, 95, 86, 32, 77 மற்றும் 8, 44, 71, 35, 62. அதிர்ஷ்ட நிறம் பச்சை, நீலம். அதிர்ஷ்ட வழிபாடு பெருமாள் மற்றும் ஆஞ்சநேயர். அதிர்ஷ்டம் தரும் திசை வடகிழக்கு, வடக்கு, மேற்கு. தனசுவை ராசியாக கொண்ட பூராடம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் அடைபடும். வெளிநாட்டு உத்தியோக முயற்சிகளில் நற்பலன் ஏற்படும். இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சுக்கிரன், புதன், கேது. அதிர்ஷ்ட எண்கள் 6, 78, 87 மற்றும் 5, 77, 86 மற்றும் 7, 61, 34. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை, பச்சை, சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு மகாலட்சுமி, பெருமாள் மற்றும் விநாயகர். அதிர்ஷ்டம் தரும் திசைகள் கிழக்கு, வடக்கு, வடமேற்கு. தனசு மற்றும் மகரத்தை ராசியாக கொண்ட உத்திராடம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். தனசு ராசி உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ரியல் எஸ்டேட், எலக்ட்ரிக் வியாபாரம் செய்யும் தொழிலில் முன்னேற்றமான பலன்கள் ஏற்படும். மகர ராசி உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அரசு காரியங்களில் இருந்த தடை தாமதம் விலகி நற்பலன் ஏற்படும் ஒரு நல்ல நாளாகும். வெளிநாட்டு உத்தியோகம் பயனளிக்கும். தந்தையின் உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் சரியாகும். அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சனி, குரு, கேது. அதிர்ஷ்ட எண்கள் 8, 62, 35 மற்றும் 3, 53, 75 மற்றும் 7, 61, 34. அதிர்ஷ்ட எண்கள் நீலம், மஞ்சள், சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு ஆஞ்சநேயர் மற்றும் குரு பகவான் மற்றும் விநாயகர். மகரத்தை ராசியாக கொண்ட திருவோணம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். வெளிநாடுகளில் உயர்கல்வி பயில்வோர்களின் கல்வியில் வெற்றி வாய்ப்பு கிட்டும் ஒரு நல்ல நாளாக இருக்கும். தாயாரின் உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் சரியாகும். இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சனி, கேது, குரு. அதிர்ஷ்ட எண்கள் 8, 62, 35, 3, 57, 75, 7, 61, 34. அதிர்ஷ்ட நிறம் நீலம், மஞ்சள், சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு ஆஞ்சநேயர், தட்சிணாமூர்த்தி, விநாயகர். அதிர்ஷ்டம் தரும் திசைகள் மேற்கு, வடக்கு, வடமேற்கு. மகரத்தை ராசியாக கொண்ட அவிட்டம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். வெளிநாட்டு பயணம் சம்பந்தமாக எதிர்பார்த்த நல்ல தகவல் கிட்டும். பாஸ்போர்ட், விசா, விமான டிக்கெட் கிடைக்கும் ஒரு நல்ல நாளாக இருக்கும். கும்பராசி அவிட்டம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். தாய் தந்தையரை கவனிக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்கிறது. கடுமையாக உழைப்பினும் உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைப்பதில் பிரச்சனை இருக்கிறது. உடல் அசதி, சோர்வு ஏற்படலாம். எதிலும் ஒரு மந்த நிலை இருக்கும்.
அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சனி, குரு, கேது. அதிர்ஷ்ட எண்கள் 8, 62, 35 மற்றும் 3, 53, 75 மற்றும் 7, 70, 34, 61. அதிர்ஷ்ட நிறம் நீலம், மஞ்சள், சிவப்பு. அதிர்ஷ்டம் தரும் திசைகள் மேற்கு, வடக்கு, வடமேற்கு. கும்பத்தை ராசியாக கொண்ட சதயம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். தாய் தந்தையரின் தேவைகளை நிறைவேற்றிய வேண்டிய ஒரு நாளாக இந்நாள் இருக்கிறது. கும்பத்தை ராசியாக கொண்ட பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். பண விரயம் இருப்பதால் வழக்கு விவகாரங்களில் கவனம் கொள்ள வேண்டிய நாள். தாய் தந்தையரின் தேவைகளை நிறைவேற்றலாம். மீனத்தை ராசியாக கொண்ட பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது தொழில் மூலதனத்திற்கான பணவரவு நண்பர்கள் உறவினர்கள் வழியிலோ பேங்க் லோன் மூலமாகவோ கிடைக்கும். மீனத்தை ராசியாக கொண்ட உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உடல் ஆரோக்கிய வழிகளில் செலவு ஏற்படலாம். குடும்பத்திற்கு தேவையான ஆடை ஆபரண சேர்க்கை வழியில் செலவு ஏற்படும். நண்பர்கள் உறவினர்களின் தேவைகளை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். மீனத்தை ராசியாக கொண்ட ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். தொழில் முன்னேற்றத்திற்காக செய்ய வேண்டிய செலவுகளை செய்வீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் உங்கள் தொழில் முன்னேற்றத்திற்கு உதவியாக இருப்பார்கள். மீன ராசிக்கு அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் புதன், குரு, சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் 5, 14, 95, 86, 32, 77 மற்றும் 3, 75, 57 மற்றும் 6, 87, 78. அதிர்ஷ்ட நிறம் பச்சை, மஞ்சள், வெண்மை. அதிர்ஷ்ட வழிபாடு பெருமாள், தட்சிணாமூர்த்தி, மகாலட்சுமி. அதிர்ஷ்டம் தரும் திசைகள் வடக்கு, வடகிழக்கு, மேற்கு, கிழக்கு. உங்களது கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடவும். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும். நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். சிவாய நம.